அடுத்ததாக நம்ம ரமலானுடைய மாதத்தில் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, திருக்குர்ஆன் வசனங்கள் டெய்லி திருமறை குர்ஆனோடு தொடர்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருக்குர்ஆன் வசனங்களை பெண்களுக்காக மெயினாக பதினைந்து வசனங்கள் டெய்லி மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லி அதை ஒரு அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அதை செஞ்சுருந்தோம். அதில் மூன்றாவது பரிசாக சா சுல்தானா சகோதரர் அஸ்ரஃபின் ஃபிர்தௌசி அவர்கள் வழங்குவார். கொடுங்க, அவங்க அடுத்து கொடுக்கணும்.
முடிச்சிருங்க, ஆளை கொடுத்து அப்படியே லைனாக முடிச்சு விட்ருங்க.
ஆ சா சுல்தானா.
அப்படியே நின்று முடிச்சு விட்ருங்க.
உங்கள் கையால் வாங்கினாங்க.
இரண்டாம் பரிசு எம் ஆயிஷா ரசீனா. இல்லை கொடுங்க,
இது ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிடுங்க, நம்ம அப்புறம் சீ சீல்டு முன்னாடி இருக்குது.
சீல்டை முன்னால் வச்சு. ஆ முதல் பரிசு எம் எம் ஜெயினம்பு ஜெரீனா.
ஜெயினு
இருக்குதா?
ஆ சில்லு எடுங்க, நம்ம ஃபோட்டோ.